ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வாக்கு.
இறைசுவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, ஆண்டின் பொது காலம் பதினெட்டாவது வாரம் திங்கட்கிழமையிலே நாம் அடியெடுத்து வைத்திருக்கின்றோம். இன்று நம்முடைய பாதுகாவலி பாத்திமா அன்னையின் அருளும் ஆசீர்வாதமும் உங்களோடு தங்குமாறு இந்த திருப்பலியிலே சிறப்பாக உங்களுக்காக ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றேன். பிரியமானவர்களே, இன்று தாயாம் திருச்சபையானது புனித ஜான் மரிய வியானி அவர்களுடைய நினைவு நாளை கொண்டாடுகின்ற இந்த நாளிலே அவரை பற்றி சற்று சிந்திக்கையிலே அவர் ஒரு கிராமத்தில் பிரான்ஸ் தேசத்திலே பிறக்கின்றார். அவர் பிறந்து ஒரு குருமடத்துக்கு செல்கின்றார். குருவாக திருநிலைப்படுத்த இருக்கையிலே அவர் படிப்பிலே மிகவும் பின்தங்கியவராக இருக்கின்றார் என்று கூறி அவரை குருவாக திருநிலைப்படுத்துவதற்கு யோசிக்கின்றார்கள். ஆனால் அவருக்கு பயிற்றுவித்த ஒரு சில குருக்கள் கூறுகின்றார்கள், இவர் மிகவும் பக்தி உள்ளவர், பணிவானவர், அன்னை கன்னி மரியாள் மீது ஆழ்ந்த விசுவாசம் கொண்டவர். ஆகவே நிச்சயமாக இவரை நாம் குருவாக திருநிலைப்படுத்த வேண்டும் என்று இவரை குருவாக திருநிலைப்படுத்துகின்றார். இவர் பங்கு குருக்கள் மற்றும் குருக்களின் பாதுகாவலராக இருக்கின்றார். குருவாக திருநிலைப்படுத்திய பிறகு இவரை ஒரு கிராமத்திற்கு, ஆர்ஸ் என்கின்ற ஒரு கிராமத்திற்கு பங்கு குருவாக அனுப்பி வைக்கின்றார்கள். ஆகவே இவர் செல்கையிலே அங்கே செல்வதற்கு இவருக்கு வழி தெரியவில்லை. அப்போது அங்கு ஆடு மாடு மேய்த்து கொண்டிருக்கின்ற ஒரு சிறுவனை பார்த்து கேட்கின்றார், இந்த ஆர்ஸ் நகரத்திற்கு எவ்வாறு செல்ல வேண்டும் என்று அந்த சிறுவனை பார்த்து கேட்கையிலே அவன் சொல்லுகின்றான். கேட்ட பிறகு, நீர் அந்த ஆர்ஸ் நகருக்கு எனக்கு வழியை காமித்தீர்கள் என்றால் நான் உனக்கு விண்ணகம் செல்வதற்கு வழியை காமிப்பேன் என்று அந்த சிறுவனிடம் கூறுகின்றார். ஆனால் அந்த சிறுவன் இவ்வாறாக சொல்லுகின்றார், உங்களுக்கு இந்த ஆர்ஸ் கிராமத்திற்கு செல்வதற்கே வழி தெரியவில்லை, நீங்கள் என்னை எப்படி விண்ணகத்திற்கு செல்ல வழியை காமிப்பீர்கள் என்று நகைச்சுவையாக அந்த சிறுவன் அந்த குருவிடம் சொன்னானாம். பிரியமானவர்களை, இவ்வாறாக அந்த ஆர்ஸ் கிராமத்திற்கு சென்றபோது அங்கே ஒரு மிகவும் கிராமமான பகுதியாக இருக்கின்றது. அந்த ஆலயத்திற்கு மக்கள் யாரும் வருவதை அவர் பார்க்கவில்லை. அவ்வாறாக அந்த ஆலயத்தை சுற்றி பார்க்கையிலே பொழுதுபோக்காக ஒரு சில கடைகள் இருக்கின்றன. அங்கே மதுபான கடைகளும் இருக்கின்றன. ஆகவே இவர் ஆலயத்திற்கு செல்கின்றார். ஆலயத்தை தூய்மைப்படுத்தி விட்டு ஆலயத்திலே அமருகின்றார், ஜபிக்கின்றார். மக்கள் அனைவரும் இவரை பார்த்து எள்ளி நகை ஆடுகின்றார்கள். யாரும் ஆலயத்திற்கு வரவில்லை. ஆனால் தொடர்ந்து இவர் ஜபத்திலும் நற்கருணை மீது ஆழ்ந்த விசுவாசம் கொண்டு ஒவ்வொரு நாளும் நற்கருணை நாதரிடம் பக்தி கொண்டு அன்னை கன்னி மரியாள் மீது ஆழ்ந்த விசுவாசம் கொண்டு ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கின்றார். இவரை பார்த்து ஏராளமான மக்கள் அந்த ஆலயத்துக்கே வருவதை பார்க்கின்றார்கள். பிரியமானவர்களே, அதன் பிறகு பக்கத்தில் இருக்கின்ற கிராமத்திலும் பிரான்ஸ் தேசத்தில் இருக்கின்ற மக்களும் இவரை பார்க்க வருகின்றார்கள். இவர் அதிகமாக ஒப்புரவு அருள் சாதனம் கொடுப்பதிலே அதிக நேரத்தை செலவிட்டார் என்று இவருடைய வாழ்க்கையிலே நாம் பார்க்கின்றோம். மேலுமாக இவர் ஜெபமாலையிலே தொடர் சங்கிலியாக ஒப்பு கொடுத்து இவர் ஜெபிப்பதை பார்க்கின்றோம். பிரியமானவர்களே, இன்றைய நற்செய்தியிலே பார்க்கின்றோம், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து திருமுழுக்கு யோவான் கொலையுண்ட பிறகு தனிமையான ஒரு இடத்திற்கு செல்வதை நாம் பார்க்கின்றோம். படகேறி செல்லுகின்றார். ஆகவே இவரை பின்தொடர்ந்து நிறைய மக்கள் செல்கின்றார்கள். அவ்வாறாக செல்கின்ற போது அந்த மக்களுக்கு உண்பதற்கு ஒன்றுமே இல்லை என்று கருதுகையிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அந்த மக்களை மக்கள் மீது ஆழ்ந்த இரக்கம் பரிவு கொள்கின்றார். அப்போதுதான் சொல்லுகின்றார், இவர்களை இங்கே அமர வையுங்கள் என்று சொல்லி அங்கே ஐந்து அப்பங்களையும் இரண்டு மீன் துண்டுகளையும் எடுத்து அண்ணாந்து பார்த்து ஆசீர்வதித்து அங்கே மக்களுக்கு கொடுப்பதை பார்க்கின்றோம். எவ்வாறு இன்றைய நற்செய்தியில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மக்கள் மீது ஆழ்ந்த விசுவாசம் கொண்டு பரிவு கொண்டு இரக்கம் கொண்டு அந்த மக்களுக்கு வயிறார உணவு கொடுத்தாரோ, அதே போன்றுதான் நம்முடைய புனிதர் ஜான் மரிய வியானி அவர்களும் மக்கள் மீது பரிவு கொண்டார், மக்கள் மீது இரக்கம் கொண்டார், மக்கள் மீது தாழ்வான தாழ்ந்த விசுவாசம் கொண்டு அவர்களுக்கு உதவி புரிவதை நாம் பார்க்கின்றோம் விசுவாசத்திலே. பிரியமானவர்களே, நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே ஆழ்ந்த விசுவாசமும் பரிவும் கொண்டு மற்றவர்களுக்கு உதவி செய்ய முன் வர வேண்டும் என்று இன்றைய புனிதர் மற்றும் இன்றைய நற்செய்தி நமக்கு கற்பிக்கின்றது. ஆகவே இந்த நேரத்திலே நாம் நம்முடைய பாதுகாவலி அன்னை பாத்திமா அன்னையிடம் நமக்கு தேவையான அருளையும் ஆசீர்வாதத்தையும் அந்த இரக்க குணத்தையும் கொடுத்து அனைவரிடமும் பரிவு கொள்ள நாம் தொடர்ந்து மன்றாடுவோம். இறைவனுடைய அருளும் ஆசீர்வாதமும் அன்னை பாத்திமா அன்னையின் வழிகாட்டுதலும் என்றும் உங்களோடு தங்குவதாக. ஆமேன்.